அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகா மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில் அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, இவங்க வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை செய்ய வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றிய தெளிவான விளக்கத்தை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறேங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்கள் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பதிவை பார்க்கணுங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசியில பிறந்த நிறையா பேருடைய ஜாதகங்களை பார்க்கும்போது சில விஷயங்கள் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுதுங்க. இவங்க எப்படி எதிர்கொள்ள வேண்டும் வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை, வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வழிகள் என்ன, எதை பின்பற்ற வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் போன்ற பல விஷயங்களை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. ஒரு சாதாரண மனிதன் வாழ்க்கையில நல்லதை அடைந்தாலே போதும் என்று நினைக்கிறான். ஒரு மனிதனுக்கு வாழ ஒரு வீடு, நல்ல சம்பளம், நல்ல மனைவி, நல்ல குழந்தை, குடும்பத்திற்கான நல்ல எதிர்காலம், நல்ல ஆரோக்கியம், நல்ல சிந்தனை போன்ற அடிப்படை தேவைகள் இருக்கு. ஆனா இந்த அடிப்படை தேவைகளுக்கே போராட்டம் இருக்கு. பதிவுகளை பார்க்கும்போது நல்ல அதிர்வலைகள் உருவாவதாக பலர் கூறிட்டிருக்காங்க. நல்ல எதிர்காலம் இருக்குமென்ற தேடல் கொண்டவர்களுடைய கண்கள்ல நம்ம பதிவுகள் படும். இந்த பதிவுகள் மனசாட்சியின் குரலாக இருக்கும். நல்லதை தேடுவதை விட நல்லது நம்மளை தேடி வரக்கூடிய ஈர்ப்பு விசை வேலை செய்ய ஆரம்பிச்சா வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கும். கடவுள் கொடுத்த வாழ்க்கைய அற்புதமாக, சிறப்பாக, செழிப்பாக அமைத்து கொள்ளலாம். எல்லோருக்கும் கடவுள் நல்ல எதிர்காலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல எதுவுமே காரணம் இல்லாம படைக்கப்படவில்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உயர்தரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க தங்கள் வாழ்க்கை முறை, பயன்படுத்தும் பொருட்கள், தொழில் எல்லாமே உயர்ந்த தரத்துல இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவங்க நினைத்த கனவை அடைகிறீர்களா என்பதுதான் கேள்விக்குறி. ஏனென்றால் இவங்க எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஏத்துக்கிறவங்க குறைவான நபர்களாக தான் இருப்பாங்க. இதனால இவங்க தனிமையை தேட ஆரம்பிக்கிறாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்துக்காக நேரத்தை அதிகமாக செலவிடுவாங்க. நேரத்தை பொன்னாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பில்லாதது. ஒரு விஷயத்தை கரெக்டாக முடிக்கணும்னு நினைக்கிறது சரிதான், ஆனால் அதற்கான ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். கடின உழைப்பை மட்டுமே நம்பும் ரிஷபம் ராசிக்காரங்க கூட சில இடத்துல தடுமாறிடுறாங்க. கடின உழைப்போட சேர்ந்து ஸ்மார்ட் ஒர்க்கும் யோசிச்சா மிகப்பெரிய இடத்துக்கு போகலாம். வாழ்க்கைக்கான தேடல் நல்லபடியா அமையணும்னா சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் ரொம்ப வலுவா இருக்கணும். முயற்சிகள்ல இறங்கும் பொழுது நேரத்தை சரிவர பயன்படுத்தணும். முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கும். பழனி அல்லது திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வருவது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. மனதில் உள்ள குழப்பங்களுக்கு நீங்க இடம் தரவே தராதீங்க. எந்த ஒரு முடிவா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை ஆற போட்டு அமைதியா நிதானமா பொறுமையா யோசிச்சு தான் எடுக்கணும். அவசர முடிவுகள் வாழ்க்கையில கை கொடுக்காதுங்க. நிதானமும் பொறுமையும் கலந்த முடிவு தான் முக்கியம். திருமணத்திற்கு பிறகு சில வாக்குவாதங்கள் பிரிவுகள் வந்ததுக்கு அப்புறம்தான் ரொம்ப கரெக்டாக நீங்கள் வாழ்க்கையை புரிஞ்சுப்பீங்க. அதை கடந்து வருபவர்கள் நல்ல தம்பதியாக மாற மாறக்கூடியவங்களாம் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா உங்களுடைய உயர்தர சிந்தனைகளை இன்னும் கொண்டு வாங்க. அதற்கான முயற்சிகளை எடுங்க. மற்றவங்களுடைய எந்த விஷயத்தையும் மைண்டில் கொண்டு வந்து குழப்பத்தை ஏற்படுத்திக்காதீங்க. குழப்பந்தான் உங்களுடைய முதல் எதிரியாக இருக்கு. குழப்பத்துக்கு மட்டும் இடம் தந்துடாம இருந்துட்டீங்கன்னா நீங்க நினைத்த இடத்தை அடைந்து வெற்றி பெற்று வெற்றியாளர்களாக நீங்க மாறிடுவீங்க. குலதெய்வ வழிபாடு எல்லா இடத்திலையும் உங்களை காப்பாற்றும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நினைவாகக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் இருக்க போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. இந்த மாதம் மன வருத்தம் நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவைங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை திறமையாக செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உத்தியோகத்தில் சிறந்து விளங்க போறீங்க. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட போகுது. குடும்ப உறவுகளுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டி இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். பிள்ளைகளை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நன்மை தரும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்கல் இல்லாமல் இருக்க கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில மெத்தமான போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதம் வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்துல வரவும் இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். பயணங்களின் மூலமா அலைச்சல்கள் அதிருப்தி உண்டாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கனவுகளால தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் உண்டாகலாம். அதனால உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஓய்வு இல்லாம பணியாற்ற வேண்டியிருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் அது கூடிய சீக்கிரமே சரியாயிருங்க. வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் கவனம் தேவை. பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவர்களின் கவனத்தை சிதற விடலாம். அதனால கல்வியில முக்கியத்துவம் காட்டுறது நல்லதுங்க. மாணவர்களே, வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையாய் செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் எடுக்கும் முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த மாதம் ஒரு குறிக்கோளை மனசுல வச்சு துணிவுடன் செயல்பட போறீங்க. உங்கள் பேச்சு திறமை அதிகரித்து அதனால பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடிய போகுது. முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு வாழ்க்கை தொடங்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியுடன் நீங்க செயல்படுத்த போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்களை நீங்க வாங்க போறீங்க.
வீடு மனை வாங்க திட்டமிட போறீங்க. சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. எடுக்கும் காரியம் சிறிது முயற்சிக்கு பின் நடைபெறும். உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமான வாழ்க்கையா மாற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமா இருக்க போகுது. இந்த மாதம் தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்து சீராக போகுது. ஆனா பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை தரும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க மனசுல அதிகமாயிருக்கும். ஆனா அதற்கான முயற்சிகள்ல தடுமாறிட்டு இருக்காங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளணுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பொன்னான வாய்ப்புகளா பார்க்கணுங்க. கண் திருஷ்டி உள்ளவங்க தங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்ல விதமா பாக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. ஆனா கெட்ட பார்வையை விட நம்முடைய நல்ல அதிர்வலைகள் வலிமையா இருக்கணுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்னவங்க முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தியோட இருக்கணுங்க.
ஒவ்வொருவரும் தங்களோட செயல்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு இடையூறா இருக்காது அப்படிங்கிறதுக்கு உறுதிமொழி எடுக்கணுங்க. நல்ல நிலைக்கு வந்துட்டா நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியுங்க. துரோகம், ஏமாற்றம் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கானதுங்க. நல்லதே நினைங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எல்லாம் நன்மைக்கே.
நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேர போகுதுங்க. உத்தியோகத்துல ஏற்றம் உண்டாக போகுதுங்க. மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க மாற போறீங்க. தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் படிப்படியாக நடக்க போகுதுங்க. மனம் மற்றும் பணம் சார்ந்த கஷ்டங்கள் தீர போகுதுங்க. பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.